தனித்தே போட்டியிடுகிறது. 2016 பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டு 37 இடங்களை வென்றது போன்று தற்போது மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளார். தமிழகம் முழுவதும் இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் பழைய 2 தடவை போட்டியிட்ட எம்எல்ஏக்களுக்கும் ஒரு சில மூத்த மந்திரிகளை தவிர அனைவர்களுக்கும் சீட்டு தர முடிவு செய்துள்ளார். இதுவரை 60% 70% இடங்களில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டது. திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் இதுவரை தனித்து போட்டியிட்டதும் இல்லை. ஆகவே இந்த முறை கூட்டணியில் இருந்தாலும் தனித்து போட்டியிட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஜெயிக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்தால் கண்டிப்பாக ஜெயிக்கப் போகிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் கூட்டணி சேர வேண்டும்? மேலும் 150 இடங்களை, 130 இடங்களை நாம் நின்று மற்ற இடங்களில் கூட்டணி தன்னிச்சையான தைரியமான முடிவை.